சிவசிவ திருவாசகம் சிவபுராணம் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி இது தொடர் இதற்கு உரையாசிரியர்கள்லாம் பொதுவாக என்ன எழுதியிருக்கிறார் என்றால் கண் நெற்றிக் கண்ணை உடைய இறைவன் எனக்கு அருள் செய்யும் பொருட்டு கருணையோடு இங்கே திருப்பெருந்துறையிலே குருந்தபுரத்தடையிலே ஒரு ஆச்சாரியனாக வந்து எய்தி வந்து சேர்ந்து என்று எடுத்திருக்கிறார்கள் அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பொருள்தான் ஆனால் இதைவிட வேறு ஒரு மா மாற்று கருத்து எனக்கு மனத்தில் உதித்தது அதை இங்கே பதிவு செய்கிறேன் அனாதி கேவல நிலையிலே உயிர் முற்றிலுமாக உயிரறிவு ஆணவத்தால் மறைக்கப்பட்டு அதனால் வந்து அதற்கு இச்சை வரவில்லை அதற்காக செயல் இல்லை அதனால் கல்போல் வந்து கிடந்தது அல்லவா அப்படி கல்போல் கிடந்த எண்ணெய் என்னை போல எவ்வளவோ உயிர்களையெல்லாம் தன் கண் காட்டினா திருவுளத்தை காட்டி அந்த திருவுலகங்கிறதே வந்து உருவகமாக கண் என்று இங்கே சொல்லப்பட்டதாக எடுத்துக்கொண்டு தன் திருவுளத்தை காட்டி எனக்கு காரண சரீரம் கஞ்சிக சரீரம் குணசரீரம் புரிய காயம் அப்புறம் தூள உடலாக கொடுத்து போல் பல விரை பிறவிகளையெல்லாம் வந்து எனக்கு கொடுத்து என்னை இங்கே எழுத செய்திருக்கிறாரே பெருமான் என்று சொல்லி அதனால் நான் இங்கே வந்து பெருமான் திருவருளை குருவாக காணக்கூடிய அந்த வாய்ப்பு பெற்று இங்கே எதிர்க்கிறேன் என்று எடுக்கலாம் என்று நினைக்கிறேன் கோமல் சேகர் விடைபெறுகிறேன் வணக்கம்